நாளை திறக்கப்பட இருக்கக்கூடிய அந்த பள்ளி திறப்பு என்பது வரக்கூடிய திங்கட்கிழமைக்கு தள்ளி வைக்கப்படலாம் என்ற தகவல்.
செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மாலை வணக்கம். நாம் சொன்னது போலவே விடுமுறையை அறிவிக்கப் போகிறார்கள். வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கிளிப் போயிருக்கும். அதாவது பள்ளிகள் திறப்பு தள்ளி வைக்கப்பட போகிறது. மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விடுமுறை விட போகிறார்கள். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரையாண்டு விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடங்களில் எக்ஸாமினேஷன் முடிவடையாத நிலைமையினால வந்து மேலும் பள்ளிகள் திறப்பு வந்து பார்த்திங்கன்னா பெரும் விதத்தில் வந்து சனி, அதாவது வியாழன் வெள்ளிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா 2 நாள் தான் பள்ளிகள் திறக்கப்படும். ஆஸ் யூஸ்வலி வந்து பார்த்திங்கன்னா சனி ஞாயிறு விடுமுறை. அதனால் உங்களுக்கு விடுமுறை 4 நாட்களாக அதிகரிக்கப்பட போகிறது. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்லாம் இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது மாணவ செல்வங்கள் நம்ம சொல்லியிருந்தோம் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை வரும் அப்படின்னு வந்து நாம் சொன்னது போலவே வந்து இப்போ வந்து உங்களுக்கு அஃபிஷியலாகவே அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொண்டிருக்கிறது. அதாவது என்னென்னா தமிழகத்தில் வந்து அரையாண்டு தேர்வு வந்து நடந்து முடிந்தது, டிசம்பரில் நடந்து முடிஞ்சிச்சு. விடுமுறை விட்டாங்க, 10 நாட்களுக்கு கிட்ட விட்டாங்க. இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா நியூ இயர் வந்து பிறந்திருக்கு. இன்று வந்து நியூ இயர், ஓகேங்களா? ஹாப்பி நியூ இயர் எல்லாருக்கும். இன்று நியூ இயர்னால புதன்கிழமையாக இருக்குது, ஓகேங்களா? அப்படின்னு நீங்கள் நாளைக்கு ஸ்கூல் போனால் வியாழக்கிழமை நாளைக்கு ஒரு நாள் போனோம். வெள்ளிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவது நாள் 2 நாள் போனோம். அடுத்த கட்ட நாள் வந்து பார்த்திங்கன்னா சனி ஞாயிறு வந்து எப்பயுமே விடுமுறை, ஓகேங்களா? எப்பயுமே விடுமுறை. மாதம் முதல் நாள்னால ஸ்கூல் வைக்க மாட்டாங்க, அது வேறு விஷயம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விடுமுறை விட்டாகணும். அதனால் நம்மளுடைய பள்ளி கல்வித்துறை சைட்லேருந்து என்ன யோசிக்கிறாங்கன்னா தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த 4 நாட்கள் விடுமுறை விட்டுடலாமா அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு இருப்பதாக தகவல் வந்து பார்த்திங்கன்னா பிரத்யேகமாக நமக்கு கிடைக்கப்பட்டிருக்குது, ஓகேங்களா? அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றி ஆலோசனை போயிட்டுருக்கான், 4 நாட்கள் விடுமுறை விட்டுடலாமா? ஏன்னா வேலை நாட்கள் 2 நாள் தான் இருக்குது. ஸோ தொடர்ந்து 4 நாட்கள் விடுமுறை விட்டால் மாணவர்கள் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திங்கட்கிழமை வழக்கம் போல் வந்து பள்ளிகளை வந்து திறந்துடலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்திற்கு நம்மளுடைய பள்ளி கல்வித்துறையும் தமிழக அரசும் தள்ளப்பட்டிருக்கு. ஸோ மாணவர்கள் நலன் கருதி கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை அறிவிப்பார்கள். நாம் சொன்னது போலவே கண்டிப்பாக வந்து வரும். வெயிட் பண்ணுங்கள், ஓகேங்களா? கண்டிப்பாக வந்து வெயிட் பண்ணுங்கள். நிறைய மாணவர்கள் திட்டிட்டு இருந்தாங்க, ப்ரோ ப்ரோ லீவ்லாம் வராது ப்ரோ அப்படின்னு. ஸோ இப்போ நியூஸ் பார்த்த உடனே நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஷாக் ஆயிருப்பீங்க. ஸோ அண்ட் மேலும் வந்து பார்த்தீங்கன்னா மாணவ செல்வங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து நிறைய பேர் வந்து ப்ரோ எங்களுக்கு கொடுத்த அசைன்மெண்ட்லாம் முடிக்கல ப்ரோ, இன்னும் ரெக்கார்டு முடிக்கல, அது முடிக்கல, எங்களுக்கு லீவு பத்தலை அப்படி இப்படின்னு வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. ஸோ வெயிட் பண்ணுங்கள், ஓகேங்களா? உங்களுக்கு லீவ் வரும். அண்ட் மேலும் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஆலோசனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களே, கிட்டத்தட்ட லீவை நம்ம நெருங்கிட்டோம், ஓகேங்களா? கண்டிப்பாக வந்து அனௌன்ஸ்மெண்ட் வரும். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 6:30 இல்லை 7 o'clock வந்து ஆலோசனை முடிந்து உங்களுக்கான விடுமுறை அறிவிப்பார்கள். அது வரைக்கும் செல்லக்குட்டிஸ் எல்லாரும் வந்து வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களை போலவே நானும் வெயிட் பண்ணுறேன், ஓகேங்களா? மாணவ செல்வங்களுக்கு சந்தோஷமாக இருக்க வேண்டிய தகவல் எதாக இருந்தாலும் நம்ம வந்து கொடுக்கணும் அப்படின்றத நான் வந்து எய்ம் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக வந்து கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ், மச்சான், ஏ டு செட் யார் யார் இருக்காங்களோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா லீவ் அனௌன்ஸ்மெண்ட்டை தெரிஞ்சுக்கிட்டோம். அண்ட் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐக்கான ஆலில் செட் பண்ணிவிட்டு உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. உங்களுடைய சப்போர்ட்டுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். Okay students, thank you for வாட்சிங் this video.